பாட்டி, அவர் கீழே வந்துட்டாரு. சொல்லிருந்தோம்ல புதுசா கார் வாங்குறோம்னு, வாங்கிட்டாரு.
வாங்கிட்டானம்மா?
ஆமா மாமா, வாங்கிட்டாரு. கீழே வர சொன்னாரு, அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ரவி, நீயும் கோயிலுக்கு வாடா.
இல்லப்பா, நீங்க போயிட்டு வாங்க. ஸ்ருதி ஷாப்பிங் போகணும்னு சொன்னா நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
சரி, நான் முன்னால போறேன்.
புது கார் வந்துருச்சா?
வந்துருச்சு ஸ்ருதி, கீழே தான் இருக்கு, வாங்க போலாம்.
ஆமா, பெரிய ஏரோப்ளேன் வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஏரோப்ளேன் வாங்கி உன் தலையிலயா நிறுத்துவா? என் பேரனை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதே. வா.
மாபெரும் சபையில் நீ பா, எப்படிப்பா இருக்குது புது காரு?
முத்து. நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்கு பாட்டி புது காரு?
செகண்ட்ஸ் தானே இது, என்ன புது வண்டியா இது?
நான் புதுசா தானே வாங்கியிருக்கேன். பாட்டி எப்படி இருக்கு நீ சொல்லு பாட்டி.
நல்லா இருக்குடா. ரெண்டாவது கார் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டேய், நீ முதல்ல வாங்கின அதே காரோட பிராண்ட் தானே இது?
ஆமாடா, அதே பிராண்ட் தான், ஆனா மாடல் வேற.
ஓ, செகண்ட்ஸ் மாதிரியே தெரியல, புதுசா இருக்கு.
Congrats Meena.
Thank you.
Congrats.
நன்றி நன்றி. எல்லாம் மீனாவோட செலெக்ஷன் தான்.
ரெண்டாவது காரே வாங்கிட்டேன். இப்படியே நிறைய கார் வாங்கி ஒரு பெரிய டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருவோம் போல இருக்கே.
என்னடி
பொறையேறிடுச்சத்த.
பாட்டி, இது பொறாம ஏறின மாதிரில இருக்குது.
அவளை விடுறா. இந்த 2 காரு 4, 8, 10ன்னு அதிகமாயிட்டே போகணும்.
பாட்டி, இது என்ன போட்டோவா 4 8ன்னு பிரிண்ட் போடுறதுக்கு?
அந்த அளவுக்கு நீ வளருவடா.
அம்மா, மீனா கூட இருக்கிறதுனால எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
என் பேத்தி ராசி அப்படிரா.
பாட்டி இந்தா சாவியை பிடி.
நானா ஓட்ட போறேன்?
பாட்டி, உன் கையால ஆசீர்வாதம் பண்ணி கொடு பாட்டி. புடி கும்பிடு.
கையால கொடுமா.
மீனா, பாட்டிட்டு இருந்து வாங்கிக்க.
அண்ணாமலை, என் பேரன் தேறிட்டான்டா. பொண்டாட்டி கையால வாங்குறான் பாத்தியா?
இனிமேல் அப்படித்தாம்மா வாங்கி ஆகணும்.
இந்த மீனா
வாங்கு.
இந்தாங்க.
மேலும் மேலும் வளர்ந்து சிறப்பா வரணும்டா.
அதெல்லாம் உன் ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நாங்க சந்தோஷமா சிறப்பா இருப்போம் பாட்டி.
புது கார்ல அப்பாவையும் அம்மாவையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துரு.